Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
இரண்டாயிரத்து பதினான்கில் தெலங்கானா மாநிலம் உருவானது. அப்போது முதல் அந்த மாநிலத்தை ஆண்டு வந்த BRS கட்சி தலைவர் சந்திரசேகர் ராவுக்கு கடந்த ஆண்டில் சறுக்கல் ஏற்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சட்டசபை தேர்தலில் அவரது கட்சி தோல்வி அடைந்தது. காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தது. ரேவந்த் ரெட்டி முதல்வரானார். இந்த லோக்சபா தேர்தல் ரிசல்ட்டும் சந்திரசேகர ராவுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அந்த கட்சி துடைத்து எறியப்படும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த லோக்சபா தேர்தல் ரிசல்ட்டும் சந்திரசேகர ராவுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அந்த கட்சி துடைத்து எறியப்படும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது. தெலங்கானாவில் மொத்தம் பதினேழு லோக்சபா சீட் உள்ளது. இதில் தலா எட்டு தொகுதிகளில் பாரதிய ஜனதா, காங்கிரஸ் கட்சிகள் முன்னிலை வகிக்கின்றன. எஞ்சியிருப்பது ஹைதராபாத் தொகுதி. இது ஏஐஎம்எம் கட்சியின் கோட்டை. ஹைதராபாத்தில் அக்கட்சி தலைவர் அசாதுதீன் ஓவைசி முன்னிலை வகிக்கிறார். ஒரு இடத்தில் கூட BRS கட்சி முன்னிலையில் இல்லை. கடந்த சட்டசபை தேர்தலில் முப்பத்தாறு தொகுதிகளை வென்ற அக்கட்சி இப்போது வெறுங்கையுடன் தேர்தலை நிறைவு செய்யும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் கூட அந்த கட்சி ஒன்பது இடங்களில் வென்றது. பாரதிய ஜனதா நான்கு, காங்கிரஸ் மூன்று, ஓவைசி கட்சி ஒரு இடத்தில் வென்றன. சந்திரசேகர் ராவின் சில முடிவுகள் தான் அவரது கட்சியை பலவீனப்படுத்திவிட்டது. தெலங்கானா ராஷ்டிர சமிதி என்று இருந்த கட்சி பெயரை பாரதிய ராஷ்டிர சமிதி என்று மாற்றினார். அவருக்கு வந்த தேசிய அரசியல் மோகத்தை மக்கள் ஏற்கவில்லை. BRS கட்சி டிஆர்எஸ் கட்சியாக இருந்திருந்தால் சீட்டுகளை வென்றிருக்கும். அதேபோல் ராவின் மகள் கவிதா டெல்லி மதுபான ஊழலில் சிக்கி சிறையில் இருக்கிறார். இதுவும் BRS கட்சி இந்த தேர்தலில் சறுக்கியதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது.